கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 4வது வசனம். போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். இந்த யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே பரிசேயரும் வேதபாரகரும் ஒரு பெண்ணை இயேசுவினிடத்திலே அழைத்து வந்து, இவள் விபச்சாரத்தில் ஈடுபட்டபடினால் நாங்கள் இவளை கையும் மெய்யுமாக பிடித்திருக்கிறோம், இவர்களுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இயேசுவினிடத்திலே முறையிடுகிறார்கள். ஆனால் இயேசுவானவர் அதன் பிறகு எப்படி வேதபாரகரை பரிசேயரை அவர்களை விரட்டி அடித்து இந்த பெண்ணுக்கு தீர்ப்பு வழங்கினதை பார்க்கிறோம். கையும் மெய்யுமாக அவள் பிடிபட்டாள் என்று சொன்ன பரிசேயர்கள் அதை நிரூபிக்க முடியாமல் சென்று விட்டதை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. அப்படி கையும் மெய்யுமாக அவள் பிடிபட்டிருந்தால் அதை நிரூபித்திருக்க இவர்களால் முடியும். ஆனால் நிரூபிக்கவில்லை. அப்போ ஒரு பொய்யான சம்பவத்தை சித்தரித்து இவள் மீது வீண்பழி சுமத்தி இயேசு கிறிஸ்துவை சோதித்து அவரை சிக்க வைக்க வேண்டும், அவருடைய தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து வந்த பரிசேயர் வேதபாரகர் வெக்கப்பட்டு திரும்பி போனதை இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இதிலே நாம் என்ன சிந்தனையை பெறுகிறோம் என்று சொன்னால், ஒரு காரியத்தை மற்றவர்கள் மீது குற்றம் சுமத்துகிறோம் என்று சொன்னால் அதை அறிந்து ஆராய்ந்து விசாரித்து குற்றம் சாட்டுவது நல்லது. அப்படி வீண்பழி சுமத்துவது நமக்கே அது மரியாதை தரைக்குறைவாக மாறிவிடும். நாம் பல நேரங்களிலே மனிதர்கள் இப்படித்தான் வெக்கப்பட்டு பொய் பித்தலாட்டத்தில் ஈடுபட்டு வெக்கப்பட்டு போன நபர்களை சமுதாயத்திலே பார்க்க முடிகிறது. ஆகையினால் இந்த சிந்தனை, நாம் உண்மையை பேச வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும், உண்மையை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும், மற்றவர்களை வீணாக குற்றம் சுமத்தக்கூடாது, குற்றவாளிகளாக தீர்க்கக்கூடாது என்பதுதான் இந்த வசனத்தின் சத்தியமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.